ரொம்ப மனசில் இருந்தது. இப்போ இவங்கெல்லாம் சீனியர்ஸ் தான். அதே மாதிரி கமல், ரஜினி இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸு சின்ன வயசுலேருந்து, அதாவது அங்கே ஊரில் இருக்கும்போதே அவ்வளோ ஒரு தொடங்குது அந்த படங்கள்லேருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்ட் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே 16 வயதில் படத்தை தான் ரஜினி அவருக்கு தமிழ் அப்போ கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணணும், கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் படிக்க வராது. அதனால் அவருக்கு டைலாக்கு சொல்லி கொடுத்துறது, ஒரு தடவை சொல்லுங்கள், ஒரு தடவை சொல்லுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னொரு தடவை சொல்லுங்கள். ஸோ ஒரு 8 தடவை 10 தடவை சொல்ல சொல்லி சொல்லுவார். நான் 8 தடவை 10 தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு 15 தடவை சாப்பிட்டு கோவப்படுற வரைக்கும் அந்த மரத்துக்கடியில் அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பாட்டுட்டார். அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தப்ப பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர்கள் நான் சிவப்பணத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி தான். அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிரத்தையோடு வந்து வேலை பார்த்தாரோ அதே அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கி பண்ணுற படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிட்டுருக்காரு. இப்படி எனக்கு முன்னால் சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருந்தாங்க.